தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள கோம்பை ரங்கநாதர் கோவில் சிறப்புமிக்க கோவிலாகும். சுயம்பு வடிவில் எழுந்தருளியுள்ள ரங்கநாதர் கோவிலில் வருடந்தோறும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை சிறப்பு பெற்றதாகும். இந்த புரட்டாசி மாதத்தில் முதல் சனிக்கிழமையான இன்று கோவிலுக்கு கோம்பை, உத்தமபாளையம், கம்பம், தேனி போன்ற ஊர்களில் இருந்தும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் மக்கள் வந்து புரட்டாசி மாதங்களில் வழிபடுவது வழக்கம். மேலும் இன்று முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நலம் பெற வேண்டி சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டார். அதேபோல் கோவிலில் சுவாமி தரிசனம் முடித்து வெளியே வரும்போது தேனி பாராளுமன்ற தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களிடம் பொதுமக்கள் கோயில் வளாகத்தில் குடிநீர் தண்ணி குழாய் இல்லை என்று கோரிக்கை வைத்தனர். அப்போது அதிகாரிகளை அழைத்து உடனே அதை சரி செய்து குழாய் அமைத்து தர வேண்டும் என்று கூறினார்.